எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. உடைத்தீர், உருவாக்கினீர், சிட்சித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. பள்ளத்தில் நடுவில் நான் நடந்தேன், அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன், இயேசுவில்லா வாழ்வை நான் வெறுத்தேன்.
பள்ளத்தின் நடுவே நான் நடந்தேன், அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன், இயேசுவில்லா வாழ்வை நான் வெறுத்தேன். உடைத்தீர், உருவாக்கினீர், சிட்சித்தீர்,
சீர்படுத்தினீர்,
புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர்,
பிரியாதிருந்தீர்.
எனக்கு யாருண்டு
கலங்கின
நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே.
மரணத்தின் விளிம்பில் நான் இருந்தேன், பாதாள குழியில் நான் கிடந்தேன், பாவத்தின் பாரத்தை சுமந்தேன், இயேசுவில்லா வாழ்வை நான் வெறுத்தேன்.
மரணத்தின் விளிம்பில் நான் இருந்தேன், பாதாள குழியில் நான் கிடந்தேன், பாவத்தின் பாரத்தை சுமந்தேன், இயேசுவில்லா வாழ்வை நான் வெறுத்தேன். உடைத்தீர், உருவாக்கினீர், சிட்சித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே.
எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. உடைத்தீர், உருவாக்கினீர், சிட்சித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. பள்ளத்தின் நடுவில் நான் நடந்தேன், அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன், இயேசு இல்லா வாழ்வை நான் வெறுத்தேன். பள்ளத்தின் நடுவில் நான் நடந்தேன், அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன், இயேசு வாழ்வை நான் வெறுத்தேன், உடைத்தீர், உருவாக்கினீர், சிருஷ்டித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். எனக்கு யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே.
மரணத்தின் விளிம்பில் நான் இருந்தேன், பாதாள குழியில் நான் கிடந்தேன், பாவத்தின் பாரத்தை சுமந்தேன், இயேசுவில்லா வாழ்வை நான் வெறுத்தேன். மரணத்தின் விளிம்பில் நான் இருந்தேன், பாதாள குழியில் நான் கிடந்தேன், பாவத்தின் பாரத்தை சுமந்தேன், இயேசுவில்லா வாழ்வை நான் வெறுத்தேன். உடைத்தீர், உருவாக்கினீர், சிருஷ்டித்தீர், சீர்படுத்தினீர், புடமிட்டீர், புதிதாக்கினீர், பிரித்தீர், பிரியாதிருந்தீர். கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே.
ஹல்லேலூயா. கை தட்டலாமா? சான்ஸே இல்லை. காரணம் என்னன்னா, பாடின எங்களை விட அதை நான் இந்த நோட்டில் பாடல, நான் பாடினது மூணில் தான் பாடணும். எங்கள் குழந்தை அழகாக தப்லாவோட ஒட்டி பாடினேன். உண்மையுமே இந்த பாஸ்டர் ரொம்ப சும்மா சொல்லிடல, எங்கள் பாப்பா வந்து கீர்த்தனை நல்லா பாடுவாங்க. அதுவும் எங்கள் எங்களை போல் இது என்னுடைய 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 ஃப்ரெண்டு தான் அவங்க, அந்த டீச்சர். அவங்க அவங்க தான் எனக்கு அதிகமாக பாடலில் நிறைய பாட வச்சவங்க அவங்க தான். இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்ததுக்கு காரணமே அவங்க சொல்லி கொடுத்த ஒரு வார்த்தை, தாசையா நீங்கள் தெளிவாக பாடணும், வாயை திறந்து பாடணும்னு சொல்லி கொடுத்தவங்க அவங்க தான். அவங்களோட சிஷிய அவங்களுடைய சிஷிய பிள்ளை அந்த டெல்சியா சொல்லும்போது எனக்கு பெரிய சந்தோஷம். அந்த நோட்டு கொஞ்சம் கூட மிஸ் ஆகவே இல்லை. நான் கூட அப்படி இப்படி தயங்கி தயங்கி பண்ண அவங்க அழகா மரணத்தின் நறுக்குன்னு எடுத்தா பாருங்க, அதான் பெரிய விஷயம். திரும்ப கை தட்டலாமா குழந்தைக்கு?